வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயில மறுபடியும் கதவை திறந்து வச்சுட்டு போக அவங்க அப்பா உள்ளார வர்றாரு. தலையில துண்டை போட்டுக்கிட்டே அங்க நடக்க ஒரு டேபிள்ல இடிச்சு வாஷ் கீழே விழுந்து சத்தம் கேட்டு பழனிவேல் எழுந்து உட்கார்றாரு. மயிலோட அப்பா உடனே அங்க போய் ஒளிஞ்சுக்கிறாரு. சத்தம் கேட்டுச்சே, யாரா இருக்கும்னு எழுந்து பாக்குற பழனி மறுபடியும் தூக்க கலக்கத்துல அப்படியே படுத்துடுறாரு. ஆனாலும் மறைவுல இருக்க ஒருத்தரோட காலை பார்த்துட்டு யாரு யாருன்னு கேக்குறேன்ல, யாரு இது? டேய் டேய் யாரு அது தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறது? வெளியே வந்துரு, யாரு? டேய் இருடா உனக்கு இருக்குடான்னு போர்வையை தூக்கிட்டு பழனி ஓட, என்ன இந்த பக்கம் ஓடுனா அந்த பக்கம் ஓடுறான் அப்படிங்கிற பழனி மயிலோட அப்பாவை புடிச்சிடுறாரு. யாரா நீ, யாரா நீ, எங்க வீட்டுக்குள்ள என்னடா பண்ற? மூஞ்ச காட்டு மூஞ்ச காட்டு டேய் இருடான்னு பின்பக்கமாவே புடிச்சு சுத்திக்கிட்டு இருக்காரு பழனி. எதிர் வீட்டுல பாட்டி காந்திமதி பெட்ல படுத்திருக்காங்க. ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருக்க எழுந்து வர்றாங்க. டேய் கடிச்சிட்டா ஓடுற, திருடன் திருடன்னு பழனி கத்திட்டு இருக்கா. கதவை திறந்து வெளியே ஓடிடுறாரு மயிலோட அப்பா. மாமா என்னாச்சு மாமான்னு சரவணன் ஓடி வர பின்னாடியே மயிலும் ஓடி வர்றாங்க. மாப்பிள மாப்பிள திருட மாப்பிள திருட மாப்பிள அப்படின்னு பழனி சொல்ல, எப்படி போனா மாமான்னு ரெண்டு பேரும் வெளியே ஓடி வர்றாங்க. எந்த பக்கம் பாருங்கன்னு சொல்லி ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடுறாரு சரவணன். மயில பயத்தோட ஒரு தூண் பக்கமா நின்னுட்டு இருக்க பாண்டியன் வெளியே வர்றாரு. என்னாச்சுன்னு கேட்டுட்டு இன்னொரு ரூம்ல இருந்து செந்திலும் பின்னாடியே மீனாவும் வர்றாங்க. என்னம்மா மயிலு என்னாச்சு, என்ன சத்தம்னு பாண்டியன் வந்து கேட்க பின்னாடியே கோமதி அரசி எல்லாரும் வந்துடுறாங்க. தெரியல மாமா, பழனி சித்தப்பா தான் திருடன் திருடன்னு கத்துனாரு அப்படின்னு சொல்லி பயத்துல நடுங்குறாங்க மயிலு. என்ன திருடனா, என்னம்மா சொல்ற அப்படின்னு கேக்குற பாண்டியன் வெளியே வர்றாரு. வெளியே ரெண்டு பக்கமும் தேடி பார்த்துட்டு எங்கடா போன, காணுமே, எங்க போனா அப்படின்னு பழனி வளைச்சு வளைச்சு தேடுறாரு. ஐயோ திருட்டு பையன் மாதிரி இப்படி சம்மந்தி அம்மாவோட அம்மா வீட்டு பின்னாடி வந்து ஒளிஞ்சிருக்கோமே, யார் பார்த்தாலும் பஞ்சாயத்து ஆயிடுமே, சம்மந்தி வீட்டுல லைட் அணைச்சா எஸ்கேப் ஆயிடலாம், அவங்க என்னடான்னா என்னை தேடிக்கிட்டே இருக்காங்களே, ஒருவேளை தேடி தேடி இங்க வந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது, முருகா கந்தா என்னை காப்பாத்து, காக்க காக்க கனகவேல் காக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பயத்துல ஒடுங்கி போய் உட்கார்றாரு. வாங்க மாமான்னு சொல்லிட்டு சரவணன் உள்ளர வர எங்கேயோ ஓடிட்டான்னு சொல்லிட்டு பழனியும் உள்ளர வர்றாரு. மச்சான் மச்சான்னு பழனி சொல்ல என்னடான்னு கேக்குறாரு. வீட்டுக்குள்ள திருட வந்துட்டா மச்சான், திருட வந்துட்டானா புடிக்கலான்னு எகிரி புடிச்சு கட்டி புடிச்சு சுத்தும் போது என் கையை கடிச்சு தள்ளி விட்டுட்டு ஓடிட்டான் மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, எலே என்னடா சொல்ற, அது எப்படிடா பூட்டின வீட்டுக்குள்ள திருட வந்திருப்பான் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதான் மச்சான் எனக்கும் தெரியல அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்காரு. பாட்டி கதவை திறந்துட்டு வெளியே வந்து கண்ணை இடுக்கிட்டு எதிர்த்தால என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. பின்னாடியே வர்ற வடிவு, அத்தை இந்த நேரத்துல என்ன இங்க நிக்கிறீங்க, என்னாச்சு அத்தைன்னு கேக்குறாங்க. வடிவு, எதிர்த்த வீட்டுல ஏதோ சத்தம் கேட்டுச்சு, இந்த பாரு லைட் எல்லாம் வேற போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, அங்க பாக்குற வடிவு ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு தான் நானும் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நான் தண்ணி குடிக்கிறதுக்கு எந்திரிச்சேனா, திரும்ப வந்து படுக்கும்போது பார்த்தா கதவு திறந்திருந்துச்சு மச்சான், அப்புறம் நான் தான் தாழ்பால் போட்டு வந்து படுத்தேன் அப்படின்னு பழனி சொல்ல மயிலு பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. என்னது நீ தாழ்பால் போட்டியா, எலே நான் தாண்டா கதவு பூட்டினேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோ மச்சான் நீங்க என்னத்த பூட்டினீங்களோ தெரியல போங்க, கதவு திறந்துதான் இருந்தது, அப்புறம் நான் தான் பூட்டிட்டு படுத்தேன், சத்தியம் மச்சான் நான் சொல்றது உண்மை நம்புங்க. அதுக்கப்புறம் கதவு எப்படிதான் திறந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு பழனி சொல்ல, இலை என்னடா சொல்லிட்டு இருக்கிறேன்னு பாண்டியன் ஒரு பக்கமும் என்ன நடந்ததுன்னு ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காங்க. என்னடா நீ ஏதோ மாய மந்திர மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்னு பாண்டியன் கேட்க, ஆமா மச்சான்னு பழனி சொல்லிட்டு இருக்க, அம்மாடி நீ என்ன ஏதுன்னு பழனிக்கு ஒரு வார்த்தை போன் பண்ணி கேளு அப்படின்னு பாட்டி சொல்ல, போன் உள்ளதான் இருக்கு வாங்கத்த என்னன்னு கேட்கலாம் அப்படிங்கிற வடிவு உள்ளர போக பாட்டியும் பின்னாடியே போறாங்க. இங்க பாக்கியத்துக்கும் தூக்கம் வரல. என்ன இந்த மனுஷன் இன்னும் வரல அப்படின்னு எழுந்து உட்கார்ந்து போன் பண்ண மயிலோட அப்பாவோட மொபைல் ரிங் ஆகுது. பதறி அடிச்சு எடுத்து சொல்லு பாக்கியங்கிறாரு. எங்கய்யா இருக்கேன்னு கேட்க, நான் தான் ஏதோ ஒரு தென்னை மரத்துக்கு பின்னாடி இருக்கேன் பாக்கியம் அப்படின்னு அவரு சொல்ல, தென்னை மரத்துக்கு பின்னாடியா, போன காரியம் என்னாச்சுன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. போச்சு, நாசமா போச்சு, மயிலு வீட்டுக்குள்ள அரும் பாடுபட்டு நான் நுழைஞ்சிட்டேன், மாப்பிள்ளையோட பழனிவேல் மாமா வந்துட்டாரு அப்படின்னு அவர் சொல்ல, ஐயோங்கிறாங்க பாக்கியம். என்னையா சொல்ற, உன்னை பாத்துட்டாரா, நீ எதுக்கு நடுராத்திரி சம்மந்தி வீட்டுக்குள்ள வந்திருக்கன்னு எதுவும் கேட்டாரா, நீ என்ன சொன்னேன்னு பாக்கியம் கேக்குறாங்க. என்ன பார்த்தாரு, என்ன மாணிக்கமா பாக்கல, ஒரு திருடனா பார்த்தாரு, பார்த்து கத்தி கூப்பிட்டு வீட்டுல இருக்க எல்லாரையும் எழுப்பிட்டாரு அப்படின்னு அவரு சொல்ல, ஐயோ என்னையா சொல்ற அப்படின்னு பாக்கியம் கேட்க, ஆமா பாக்கியம், எப்படியோ அவங்க கண்ணுல படாம தப்பிச்சு வந்து சம்மந்தியோட அண்ணன் வீட்டு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு மயிலோட அப்பா சொல்ல, யோ யோ அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஐயோ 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 காரியத்தையே கெடுத்துருவ போல இருக்கே, சீக்கிரம் அங்க இருந்து கிளம்பி வந்துறியாங்கிறாங்க பாக்கியம். இரு, மாப்பிள்ளை வீட்டுல திருடனை தேடிக்கிட்டு இருக்காங்க, தேடி முடிச்ச உடனே நான் எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுறேன் அப்படின்னு அவரு சொல்ல, ஐயோ இப்படி ஒரு திட்டம் வேணான்னு நான் ஆரம்பிக்கிறப்பே தலப்பாடா அடிச்சுக்கிட்டேன், எல்லாத்தையும் கெடுத்து தொலைச்சிருவேன்னு எனக்கும் சந்தேகமா தான் இருந்துச்சு, கேட்டியா நீ எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு போன, இப்ப என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துருவ போல இருக்கே அப்படின்னு பாக்கியம் சொல்ல, இல்ல பாக்கியம்னு நடுங்கிக்கிட்டே சொல்றாரு அவரு. என்னைய நடுத்தருவுல நிறுத்தினது பத்தாதுன்னு என் பொண்ணையும் நிறுத்திருவ போல இருக்கே, நீ அடங்கவே மாட்டியா அப்படின்னு பாக்கியம் கத்த, திட்டாத பாக்கியம், நான் என்ன வேணும்னா பண்ண இதெல்லாம் அப்படின்னு அவரு சொல்றாரு. இதோ பாரியா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, இங்க பாரு ஏசுறது கூட எனக்கு இப்ப நேரம் இல்ல, நீ எப்படியாவது அங்க இருந்து தப்பிச்சிடு, மயிலோட வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோன்னு பாக்கியம் சொல்ல, சரி பாக்கியம் நான் வந்துடுறேன், நீ போன வை முதல்லங்கிறாரு உங்க அப்பா. திடீர்னு வீட்டுக்குள்ள வந்த வடிவும் பாட்டியும் திகைச்சு போறாங்க. ஏன்னா அங்க பேசிருக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. அத்தை லைட்டை போடுங்கன்னு வடிவு சொல்ல, லைட்டை போட்டு பார்த்தா மாரி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய் மாரி என்னாச்சு, ஏன் கத்துற அப்படின்னு பாட்டி கேட்க, ஏய் மாரி நாங்க தானே வடிவு ஒரு பக்கம் தட்டுறாங்க. நீங்களா திடீர்னு இருட்டுல உருவத்தை பார்த்ததும் திருடன் தான் வந்துட்டானோ நினைச்சு பயந்துட்டேன் அத்தை அப்படின்னு மாரி சொல்ல, அத்தை ஒருவேளை கோமதி வீட்டுக்கு திருடன் வந்திருப்பானோ அதான் கத்திக்கிட்டு இருந்தாங்களோ அப்படின்னு வடிவு கேட்க, ஆ கோமதி வீட்டுல திருடனான்னு வாயில கைய வைக்கிறாங்க மாரி. ஏய் ஆமாண்டி, எல்லா லைட்டும் எரியுது, எல்லாரும் கத்துற சத்தம் வேற கேக்குது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லப்பா இம்புட்டு நேரத்துக்குள்ள அவ எங்கேயும் தப்பிச்சு ஓடி இருக்க முடியாது, இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பா, நாங்க போய் என்ன ஏதுன்னு பாக்குறோம். ஏய் செந்தில் சீக்கிரம் வா, வாங்க மாமான்னு சொல்லிட்டு மூணு பேரும் வெளியே போறாங்க. ஏங்க பாத்துங்க, கையில கத்திக்கிது எதுவும் வச்சிருக்க போறான்னு மீனா சொல்ல, ஆ நாங்க பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஓடுறாங்க மூணு பேரும். மாமா நீங்க நேரா போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா தேட போறாங்க. உள்ளார பாண்டியன், ஏன்பா எல்லாரும் உங்க ரூமுக்குள்ள போய் பொருள் ஏதாவது காணா போச்சான்னு பாருங்க போங்க பாங்குறாரு பாண்டியன். கடைசியா மயில அங்கேயே நின்றுருக்க, போப்பா போய் பாருங்கிறாரு அவரையும். என்னடா இது, ஏன்டா இப்படின்னு பாண்டியன் யோசிச்சுட்டு குழம்பி நிக்கிறாரு. லேடிஸ் எல்லாம் அங்கங்க ரூம்குள்ள ஓடிடுறாங்க. ஹாலுக்கு வர்ற மாதிரி, ஏங்க ஏண்டா குமாரு அப்படின்னு கூப்பிட பின்னாடி பாட்டியும் வடிவும் ஏய் மாறி மாறி டின்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி வர அதெல்லாம் கண்டுக்காம படியேறி மேல ஓடுறாங்க மாறி. ஐயோ இவ எதுக்குடி திடுதிப்புன்னு மாடிக்கு ஓடுறா, சரியான முந்திரி கொட்டையா இருக்கிறா, இவளே காரியத்தை கெடுத்துருவா போல இருக்கே அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க. ஏங்க என்னங்க சீக்கிரம் கதவை திறங்க, என்னங்க ஐயோ கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வாங்க அப்படின்னு கதவை தட்டுற மாதிரி அடுத்த ரூம் வந்து கதவை தட்டி டேய் குமாருன்னு சொல்ல என்னமான்னு கேக்குறாரு அவரு. கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வாயேன்னு சொல்ல இதோ வர்றேன்னு சவுண்ட் வருது. சீக்கிரம் வாங்க கீழே குமாரு சீக்கிரம் வா, ஐயோ சீக்கிரம் வாங்குங்கன்னு கத்திக்கிட்டே ஹாலுக்கு வர்றாங்க மாறி. ஏய் ஏண்டி மாடிக்கு போனேன்னு பாட்டி கேட்க வடிவு தலையில அடிச்சுக்கிறாங்க. திருடன்னு மாறி ஏதோ சொல்ல வர ஏய் வாய மூடுறி, ஏண்டி இப்படி பண்ணுன அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லா லேடிஸும் வெளியே ஓடி வர்றாங்க. மாமா எல்லா பொருளும் வச்ச இடத்துல அப்படியே இருக்கு மாமா அப்படின்னு மீனா சொல்ல எல்லாமே இருக்கான்னு பாண்டியன் கேட்க ஆ கிச்சன்ல அஞ்சரை டப்பால வச்ச காசு அப்படியே இருக்குங்க அப்படின்னு கோமதி சொல்லியிருக்காங்க. ஏய் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சமையல் கட்டுல காசு வச்சு பழகாதானே அப்படின்னு பாண்டியன் சத்தம் போட இல்லங்க ஆத்திர அவசரத்துக்கு எடுக்கிறதுக்காக வேணாம் அதனாலதான் வச்சேங்கிறாங்க கோமதி. என்ன கோமதின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க எங்க மயிலனிய காணோன்னு கேட்டுட்டு இருக்காங்க அரசி. இப்பதான் மயில் அங்க இல்லங்கிறத பாத்துட்டு மயிலு ஏமா மயிலு அப்படின்னு கோமதி கூப்பிட அத்தான்னு பதறிக்கிட்டே வர்றாங்க மயிலு. போனவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலையேன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க உன் ரூம்ல எல்லாம் நான் கரெக்டா இருக்குல்லன்னு கேக்குறாங்க கோமதி. இருக்குத அப்படிங்கிற மயிலு பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. வேல் குரூப்ல மூணு பேரும் மொத்தமா இறங்கி வர்றாங்க கீழே. என்னாச்சுன்னு முத்துவேல் வடிவு கிட்ட கேக்குறாரு. ஏண்டி நடுராத்துல அப்படி பேய் மாதிரி கத்திட்டு இருக்கிற அப்படின்னு சக்திவேல் கேட்க திருடன் வந்துட்டாங்க அப்படின்னு மாறி சொல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உச்சி கூட்டுறாங்க. திருடனா எங்க அப்படின்னு குமார் கேட்க இங்க இல்ல எதிர் வீட்டுல அப்படின்னு மாறி சொல்ல முகத்தை திருப்பிக்கிறாரு முத்துவேல். ஏய் எதிர் வீட்டுல யார் வந்தா நமக்கு என்னடி, எவன் வந்தா எனக்கு என்ன, எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு சக்திவேல் கேட்க அடுத்து அவன் நம்ம வீட்டுக்கு தானேங்க வருவான் அப்படின்னு மாறி சொல்ல ஆமா திருட லிஸ்ட் போட்டுக்கிட்டு வரான். ஏய் ஏண்டி எல்லாரையும் எழுப்பிட்டு போ, போய் படுப்போ, அண்ணி ஆத்தா போய் தூங்க ஆத்தா அப்படின்னு சக்திவேல் சொல்ல மாரிய திட்டுறாங்க பாட்டி. என்னதுன்னு சக்திவேல் கேட்க எதுக்குடி அவங்கள போய் எழுப்புன, போ போய் முதல்ல படுன்னு மாறி அனுப்புறாங்க பாட்டி. நீங்க போய் படுங்கப்பா போங்க அப்படின்னு லேடிஸ் மூணு பேரும் போக வேல் குரூப் மொத்தமும் வெளியே பாக்குறாங்க. செந்தில், பழனி, சரவணன் மூணு பேரும் வெளியே வாக்கிங் முடிச்சிட்டு வாங்கன்னு வீட்டுக்குள்ள போறாங்க. முத்துவேல் கொஞ்சம் நடக்க எங்கன்னே போறேன்னு சக்திவேல் கேட்க நம்ம வீட்டை ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. பெரியப்பா நம்ம வீட்டுல திருட வர்றதுக்கு எந்த திருடனுக்கு தைரியம் இருக்கு பெரியப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல கவனமா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே வா அப்படின்னு முத்துவேல் நடக்க வாடான்னு பின்னாடியே சக்திவேலும் நடக்கிறாரு. மூணு பேரும் கதவை திறந்துட்டு வந்து எதிர் வீட்டை பார்த்துட்டு நிக்கிறாங்க. மாமா பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு மீனா கேட்க ஏன்பா வந்தவன் எதையாவது களவாண்டு போயிருந்தா கூட புகார் கொடுக்கலாம், வந்தவன் தான் எதையும் எடுத்துட்டு போகலையே, எனத்த சொல்லி நாம புகார் கொடுக்கறது அப்படின்னு பாண்டியன் சொல்ல அதுவும் சரிதான்ற மாதிரி தலையாட்டிக்கிறாங்க மீனா. எங்க வீட்டுக்கு அடிக்கடி திருட வர்றது ஏதாவது தோஷமா இருக்குமோ அப்படின்னு கோமதி கேட்க வாயை இறுக்கி முடிக்கிறாரு பாண்டியன். என்ன பாம்பு அடிக்கடிக்கு வந்தா தோஷம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், திருடன் வந்துட்டு போனதுக்கெல்லாம் என்ன தோஷம் இருக்க போகுது அப்படின்னு பழனி கேக்குறாரு. எதுக்கும் நாளைக்கு போய் நான் ஜோசியரை பாக்குறேன்.
ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேக்குறேங்கிறாங்க கோமதி. ஏய் இவ ஒருத்திடா, குழாயில தண்ணி வரலன்னா கூட பரிகாரம் பண்ணணும்னுட்டு தான்டா இருப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி ஒரு மாதிரியா முறைக்கிறாங்க. உம் இனிமே திருடன் வராத அளவுக்கு ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஊ அப்படின்னு பாக்குறாங்க கோமதி. என்னப்பா அதுன்னு கேக்குறாரு செந்தில். சொல்றேன், சரி எல்லாரும் போய் படுங்க போங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல எப்படிங்க தூக்கம் வரும் அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஏய் விடியற வரல நான் இங்கேயே இருக்கேன்டி, நீங்க எல்லாரும் போய் தூங்குங்க போங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல நான் ஒருத்தன் இருக்கேன் அது போதாதா உங்களுக்கு அப்படின்னு பழனி கேக்குறாரு. ஆமா ஆமா படுத்த அடுத்த செகண்ட் நீ தூங்கிடுவ, உன்னை எல்லாம் நம்ப முடியாது, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு பாண்டியன். எதிர் வீட்டையே பாத்துட்டு இருக்க மூணு பேரும் வான்னு சொல்லிட்டு அடுத்த பக்கம் போறாங்க. மயிலோட அப்பா அங்கிருந்து வேற பக்கம் ஓடுறாரு. ஏன்பா ராஜி நீ தனியா தூங்க வேணாம், உங்க அத்தை கூட போய் தூங்கு போங்கிறாரு பாண்டியன். சரிங்க மாமான்னு ராஜி சொல்ல மயிலு மட்டும் வெளியே எட்டி எட்டி பாக்குறாங்க. எங்க போறீங்கன்னு அவங்க கைய பிடிக்கிறாங்க மீனா. இல்ல வெளியே யாராவது இருக்காங்களான்னு பாக்குறேன் அப்படிங்கிறாங்க மயிலா. தான் எல்லாரும் பாத்துட்டாங்களேக்கா அப்படின்னு மீனா சொல்ல கதவை சரியா பூட்டல அப்படின்னு மயிலு சொல்றாங்க. அதெல்லாம் நான் பூட்டிக்கிறேம்மா, நீ போய் படுமாங்கிறாரு பழனி. மயிலு தவியா தவிக்கிறாங்க. போங்கப்பா போய் தூங்குங்கப்பா போங்கப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாருமே அப்படியே கிளம்ப போறாங்க. மயிலோட அப்பா ஒரு சேலை மறைவுல நின்னுட்டு கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு இருக்காரு. மூணு வேல்ஸும் பின்பக்கமா சுத்தி பார்த்துட்டு வந்து ஒரு இடத்துல நிக்க யாரையாவது பார்த்த மாதிரி இருந்ததா பெரியப்பான்னு கேக்குறாரு குமரவேல். ஆமாண்டா யாரோ போன மாதிரி இருந்ததுங்கிறாரு முத்துவேல். முன்னாடி போய் பாக்கலான்னு சக்தி சொல்ல ஆமா போலான்னு வாங்க அப்படிங்கிறாரு. வாங்க போய் பாக்கலான்னு குமரவேலும் நடக்க முத்துவேலும் வர்றாரு. எங்க பெரியப்பான்னு குமரவேல் கேட்க இங்கேயே தான் இருப்பான் அப்படிங்கிறவரு அந்த பிங்க் கலர் சேலையை பார்த்துட்டு கால் தெரியுது காமிக்கிறாரு. சக்திவேலு அதை பாக்குறாரு. அப்பா பயமா இருக்கு, திருடன் வந்துட மாட்டான்லப்பா அப்படின்னு அரசி கேட்க அடேங்கப்பா அதான் அப்பா இங்க இருக்கேன்ல, திருடெல்லாம் வரமாட்டான், வந்தா நான் இருக்கேன்ல, வந்தா நெஞ்செலும்பு அப்படியே நொறுக்கி போட மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க மயிலு. மூணு பேரும் அப்படியே பின்பக்கமா வந்து சேலையால மயிலோட அப்பாவை மூடிடுறாங்க. திருட்டு பயலே திருட்டு பயலேன்னு மூணு பேரும் அடி வெளுக்கிறாங்க. சார் நான் திருட இல்லைங்க சார், நான் ரொம்ப நல்லவங்க சார், என்னை விட்டுருங்கன்னு சேலைக்குள்ள இருந்து மயிலோட அப்பா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குமரவேல் உள்ளர ஓடி போயிட்டு வெளியே வர்றாரு. சார் நான் தெரியாம வந்துட்டேங்க சார், தெரியாம வந்துட்டேங்க சார்னு மயிலோட அப்பா கதற, டேய் முதல்ல துணி எடுங்கிறாரு முத்துவேல். நான் திருட இல்லை என்னைய விட்டுருங்கன்னு மயிலோட அப்பா கெஞ்சுறாரு. அவரோட முகம் நல்லா தெரியுது இப்ப. முத்துவேல் சக்திவேல் எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. குமரவேல் மட்டும் அப்பா இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லப்பா அப்படின்னு கேட்க அவரோட முகத்தை நிமிந்தி பார்த்து ஒரு அற விடுற சக்திவேல் எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி தான்டா இருக்குங்கிறாரு. ஏய் உன் மோரைய காட்டுன்னு நிமித்தி பாக்குறாரு மறுபடியும். அண்ணே பாண்டியனோட சம்மந்தின்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல ஆ ஆமாப்பா இந்த சரவணன் பயலோட மாமனாரு அப்படின்னு குமரவேல் சொல்ல நான் சரவணனோட மாமனார் தான் அப்படின்னு தலை குனிஞ்சு அழுதுகிட்டே சொல்றாரு மயிலோட அப்பா. டேய் சரவணனோட மாமனார் நீ இந்த நேரத்துல இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சக்திவேல் கேட்க என் பொண்ணை பாக்குறதுக்கு வந்தேங்க அப்படிங்கிறாரு மயிலோட அப்பா. பொண்ணு என்ன எங்க வீட்டு கொல்ல பக்கத்துலயே இருக்குன்னு முத்துவேல் கேக்குறாரு. இந்நேரத்துக்கு வந்திருக்கேன்னு முத்துவேல் கேட்க வழி தெரியலங்க, வழி மாறி வந்துட்டேன் அப்படின்னு மயிலோட அப்பா தலை குனிஞ்சு அழுதுகிட்டே சொல்றாரு. உன் சம்மந்தி வீட்டுக்கே உனக்கு வழி தெரியலையா, வழி மாறி வந்துட்டியா அப்படின்னு குமரவேல் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு மயிலோட அப்பா. அப்பா இந்த ஆள் திருடதான்ப்பா வந்திருக்கான் அப்படின்னு குமரவேல் சொல்ல இல்ல இல்ல இல்லங்க கண்டிப்பா திருட வரலங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு மயிலோட அப்பா. ஏய் ஏண்டா உன் சம்மந்தி அனுப்புனானா போய் எழுத்த வீட்டுல திருடிட்டு வான்னு அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஐயோ இல்லங்க, நான் திருட வரல, என் பொண்ணதான் பாக்க வந்தேன், நான் வழி மாறி இங்க வந்துட்டேங்க, என்ன நம்புங்க அப்படின்னு அழுதுகிட்டே நிக்கிறாரு மயிலோட அப்பா. நாமளா இருந்தாலாவது தூங்கிடலாம், இன்னைக்கு அசர முடியாது போல அப்படின்னு பாண்டியன் பக்கத்துல உட்கார்ந்து முனகிக்கிட்டு இருக்காரு பழனி. பாண்டியனுக்கு கொட்டாய் வருது, ஆனா அடக்கிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்காரு. நைட்டு முழுக்க இப்படியே உட்கார்ந்து இருக்க போறாமா மச்சான் அப்படின்னு பழனி கேட்க, அப்புறம் அசந்து தூங்க சொல்றியா? ஏலே உனக்கு தூக்கம் வந்தா தூங்குடா, நான் இப்படியே தான் உட்கார்ந்திருப்பேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ ஆ இன்னைக்கு சிவராத்திரி தான் அப்படின்னு நினைக்கிற பழனி மறுபடியும் பாண்டியன் கொட்டாவி விடுறத பார்த்துட்டு தூக்கம் வருதா மச்சான் அப்படின்னு கேட்க, தூக்கத்தை அடக்க முடியாம அடக்கிக்கிட்டு, ஆ தூக்கம்லாம் வரல, கொஞ்சம் அசதியா இருக்கு. ஏண்டா பழனி இப்படி உட்கார்ந்துகிட்டே காவல் காக்கணும்னு அவசியம் இல்லடா, படுத்துக்கிட்டே கூட காவல் காக்கலாம்ல. ஆ அப்பான்னு அங்க இருக்க பாயில நீட்டி விட்டுறாரு பாண்டியன். ஆ அது சரி, அடிக்கடி அவருக்கேத்த மாதிரி ரூல்ஸ மாத்திக்குவாரு அப்படிங்கிற பழனி அவரும் படுத்துறாரு. தூக்கம் வராம இருக்கணும்னா நம்ம வேணா ஏதாவது கதை பேசிட்டு இருக்கலாமா மச்சாங்கிறாரு. இல்லை தூக்கம்லாம் உனக்கு தாண்டா வரும், எனக்கெல்லாம் வரவே வராது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்ப நான் வேணா ஏதாவது பாட்டு பாடவா, உங்களுக்கு தான் ஏதாவது தொந்தரவா இருக்குங்கிறாரு பழனி. எனக்கு என்னடா தொந்தரவு, உன் பாட்டை கேட்டு களவாணி பையதான் தெரிச்சு ஓடிடுவான். சரி சரி எப்படி பாட போறியோ பாடுங்கிறாரு பாண்டியன். நல்லாதான் பாடுவேங்கிற பழனி. மச்சான் மச்சான் உன் மேல அக்கறை வச்சேன் வச்சு தச்சேன் தச்சேன் உசுரோட உன்ன தச்சேன், நீ என்ன சொன்னாலும் அடிக்கதா செஞ்சாலும் உன்னை விட்டு போக மாட்டேனே, உசுருக்குள்ள உன்ன வச்சேன் அப்படின்னு பழனி பாடிட்டு இருக்க பக்கத்துல கொரட்டை சத்தம் கேக்குது. மச்சான் என் பாட்டுக்கு மியூசிக் போடுறாரா? அட பாட்டு நின்னதுக்கு அப்புறமா மியூசிக் நிக்கவே இல்லையே, என்ன ரசனைன்னு திரும்பி பாக்குற பழனி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஏன்னா பாண்டியன் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. ஆ கொரட்டை மச்சான் மச்சான்னு பாண்டியனை நோண்ட பழனியோட கையில பட்டுன்னு ஒரு அடி வச்சுட்டு தூங்கிட்டு இருக்காரு பாண்டியன். பழனி வலி தாங்க முடியாம ஐயோ சுளீர்னு அடிச்சிட்டீங்க மச்சான் அப்படின்னு கையை உதறிக்கிட்டே இவர் இருக்காருங்கிற தைரியத்துல மத்தவங்க எல்லாம் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவரு எந்த நம்பிக்கையில இப்படி தூங்குறாருன்னு தெரியலையே. பழனி இன்னைக்கு இந்த பொறுப்பு உன்னோட இதுதான்டா, உன்னோட வீரத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. கண்ணசராம விடியற வரைக்கும் இந்த வீட்டை திருடுங்கிட்ட இருந்து நீதான்டா காவல் காக்கணும். பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன், தூங்கிருவனா நானு காவல்காரன்டா அப்படிங்கிற பழனி போர்வை எடுத்து தலையோட போத்திக்கிட்டு வரட்டும் இன்னைக்கு அவனா நானான்னு பாத்துடுறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துடா. உள்ளர மயிலும் உட்கார்ந்து இருக்காங்க, ஆனா ரொம்ப பயத்தோட. மீதி என்ன நடக்குதுங்கிறத திங்கக்கிழமை பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.